அண்ணா வணக்கம், நான் தான் உங்கள் MBA விவசாயிங்க. எங்கள் நம்ம தோட்டத்தில் இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா புடலங்காய்ங்க, அதே போல் அரசாணிக்காய்ங்க, பூசணிக்காய் எல்லாம் செடி நாற்று வச்சுருந்தோமுங்கண்ணா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்கண்ணா. எங்க நாம் போட்ட அன்னைக்கிலிருந்தே சரியான மழைங்க. விதை ஓட்டத்துலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா சரியான மழையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நாற்று வச்சோமுங்க. வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல மழை தானுங்க. நம்ம தோட்டத்தில் எல்லாமே ஃபுல்லாகவே மழை தானுங்க. மழையில் தான் செடியே நின்றுருந்துச்சுங்க. அப்படியே கொஞ்ச நாள் போக போக அப்படியே ஓரளவுக்கு பிக்கப் ஆச்சுங்க, ஓரளவுக்கு பிடிச்சிதுங்க, காய் காய்ச்சிதுங்க. பத்து நூறு நூற்றம்பது காய் கிட்ட பிஞ்சு மட்டும் விட்டுருந்துச்சுங்க இந்த அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காயும் சரிங்க, இந்த வெள்ளை பூசணியும் சரிங்க, சரியான பிஞ்சு விட்டுருந்துச்சுங்க. ஆனால் இந்த நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா மருந்தெல்லாம் எதுவும் அடிக்க மாட்டோம்லங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழுகி அழுகி போச்சுங்க. அதுக்கப்புறம் தானுங்க பார்த்துட்டிங்கன்னா நல்லா வேப்பெண்ணெய் கொடுத்துங்க. கீழே எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குப்பை மண்ணாக போட்டுங்க வளர்த்துச்சுங்க. தண்ணி நிறையா விட்டுச்சுங்க. அதுக்கப்புறம் தானுங்க இப்போ இந்த அளவுக்கு கா காய் வந்து பிடிச்சிருக்குதுங்க. இப்போ ஒரு ஒரு காயும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரைக்கும் வந்திருக்குதுங்க. இந்த வாட்டி இந்த ஒரே ஒரு செடியில் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோ கிட்ட வந்து காய் பொறிச்சோமுங்க. ஸோ மொத்தம் மூணு காய்ங்க. மூணு காயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது கிலோ அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுங்க. மூணு காய்ங்க. மூணு காய் மார்க்கெட் கொண்டு போயிருந்தோங்கன்னா கிலோ பத்து ரூபான்னு சொல்லி எடுத்துட்டாங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கிலோ வந்துருந்துச்சுங்க. மொத்தமாக இதுவே பார்த்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது ரூபா நானூற்றி முப்பது ரூபா கிட்ட வந்துச்சுங்க. சுங்க கமிஷன்லாம் போக முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா கிடச்சிதுங்க. இந்த வாட்டி இதுதான் லாபமுங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு போடுவாங்க, மோர் குழம்புக்கு போடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டு வைப்பாங்க. இந்த வெள்ளை பூசணி அருமையாக இருக்குங்க. அப்புறம் பூசணிக்காயில் பார்த்திங்கன்னா அல்வா செய்வாங்க. அல்வாவும் அருமையாக இருக்குங்க. பக்குவமாக செஞ்சாங்க நல்லா இருக்குங்க. இந்த காய் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலையில தான் இருக்குதுங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய அளவில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நட்டமாகுங்க. எப்படின்னு சொல்கிற வாங்க பார்க்கலாமுங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா ஃபுல்லாக போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நூறு செடி நூற்றம்பது செடி போடுவீங்க. ஒரு செடியில் முப்பது காய் வந்தாலும் பார்த்துட்டிங்கன்னா லாபம் தானுங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் விலை கிடச்சுன்னா லாபங்க, விலை இல்லைன்னா அவ்வளோதானுங்க, முடிஞ்சுது. சுத்தமாகவே எல்லாமே முடிஞ்சுதுங்க. சுத்தமாக பண்ணையுமே காலியாக போகுங்க. அதனால தானுங்க இந்த மாதிரி சின்ன சின்ன நம்ம தேவைக்காக யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் நம்ம விவசாயம் பண்ணுறோமுங்க. ஒரு வேளை தேவைக்கு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் மார்க்கெட் போகுமுங்க. இல்லாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் நாம தான் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன அரசாணிக்காயும் சரிங்க, இந்த புடலங்காயும் சரிங்க, அரசாணிக்காய் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா அளவுக்கு தான் பண்ணுவோமுங்க. ஏன்னா நம்மளது வந்து பார்த்திங்கன்னா தோட்டமுங்க. தோட்டம்னா உங்களுக்கு தென்னை மரம்லாம் இருக்குங்க, நெகிழடிங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக எதுவும் வராதுங்க. இந்த மாதிரி வந்து காய்கள்லாம் அந்த பொலியில் ஓடும்போது, பொத்து பொலியில் ஓடும்போதுங்க உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் இதுவே காடு காடாக போடணும்னு நினச்சிங்கன்னா அதில் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குங்க. நம்ம இந்த அரசாணி செடியை வந்து பார்த்துட்டிங்கன்னா விதையாக போடலிங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பூசணி விதையை விதையாக போடலிங்க. ஏதோ தப்பி தவறி முளைச்சது தான் இது. அதுக்கப்புறம் தானுங்க சரி இந்த டைமில் போட்டால் தான் வந்து நல்லா காய்க்குன்னு சொல்லிட்டு தானுங்க நம்மகிட்ட இருந்த விதையெல்லாம் எடுத்து வந்து போட்டுங்க. நல்லா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ரிசல்ட் இருக்குதுங்க. இது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணால் அது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு நடக்காதுன்னு இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஒரு கஷ்டப்பட்டு நான் செடி வச்சு வளர்த்தி கொண்டு வரும்போது அதில் எந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காதுங்க. இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக காக்கா குருவி போட்ட எச்சத்தில் வந்து வர்ற செடிகள் காய்கறிகள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா ரிசல்ட் தருங்க. நான் இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேனுங்க. இதெல்லாம் வந்து குளவிக்கல் காய்ங்க. இதெல்லாம் நம்ம தான் போட்டோமுங்க. இந்த வெள்ளை பூசணிக்காய்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுவே தன்னை போல் முளைச்சதுங்க. அது எப்படி முளைச்சி என்ன முளைச்சுன்னுலாம் தெரியாதுங்க. அது முளைச்சதுங்க, அப்படியே ஒரு சின்ன செடியாக வந்துச்சுங்க. இது எங்கே உண்ணி காய்க்கு போகுதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோமுங்க. திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா மூணு கிலோ மூணு காய் நாலு காய் நல்லா காய்ச்சி பிடிச்சுங்க. அது சின்ன காய் காய்க்கணும்னு பார்த்தா சரியான காயுங்க. சரியான காய்னாலும் காய்ங்க, சின்ன காய் இல்லைங்க. அது பிடுங்கி தூக்கி மார்க்கெட் கொண்டு போய் சேர்த்துருக்குள்ளிங்க எப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அதுவும் பரவாயில்லைங்க, நல்ல ரிசல்ட் தானுங்க, நல்ல அமௌண்ட்டு கிடச்சிதுங்க. இந்த காயெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொலவிக்கல் காய்ங்க. இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்குங்க, ரொம்ப ரேரான காய்ங்க. நம்மளுக்கு தோட்ட சைடில் நம்மளாம் இது மட்டும்தான் வச்சுருப்போங்க. நம்ம இப்போ அரசாணிக்காய் வாங்கி சாப்பிட்றோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது நாட்டுக்காயான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்களா, ஹைப்ரிட் தானுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற நாட்டுக்காய்ங்க. யாராவது தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கேளுங்க, விதையை கொடுக்கலாமுங்க. அதே மாதிரி இந்த வெள்ளை அரசாணிக்காயும் சரிங்க, இந்த வெள்ளை பூசணிக்காயும் சரிங்க, நம்மக்கிட்ட விதை இருக்குதுங்க. ஸோ ஒரு செடி ரெண்டு செடி ஒரு ரெண்டு மூணு காயெல்லாம் விட்டுருக்கோமுங்க. அதுலேருந்து கண்டிப்பாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேனுங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்படுற விதையை நான் உங்களுக்கு கொரியரோ இல்லாட்டி ஏதோ ஒன்று பண்ணி உங்களுக்கு கையில் கொண்டு வந்து தர மாதிரி பண்ணிக்கலாமுங்க. ஏனுங்க அதே மாதிரி நான் கொடுக்குற விதையெல்லாம் உங்களோட யூஸுக்கு மட்டும்தானுங்க. எக்காரணத்து கொண்டு மார்க்கெட் கொண்டு போகவோ இல்லாட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா வேஸ்ட் பண்ணவோ கூடாதுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்தும்போது அது விவசாய நோக்கத்துக்கு விவசாய நோக்கத்துக்காக மட்டுமே தானுங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக மார்க்கெட் பண்ணலாமுங்க. உங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு இருந்ததுனாலோ இல்லாட்டி வந்து உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு யாராவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக கொடுக்கலாம், நான் தப்பு சொல்லிங்க. அதுக்குன்னு இதுவே லாபகரமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது பெருசாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வேறு எங்கேயாவது பார்த்து வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட அதெல்லாம் செட் ஆகாதுங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கேளுங்க, உங்கள் வீட்டு யூஸ்க்கு மட்டும் நான் தரணுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வச்சுங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மாதம் நாலு மாதம் ஆச்சுங்க. தக்காளி கட்டுற பக்குவத்துக்கு வந்துங்க காய் வந்து விற்றுட்டு இருக்கோமுங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் தக்காளி போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பொட்டி போயிருக்குங்க. இருபது பொட்டிக்கு கணக்கு என்னாச்சுன்னு நீங்களே பார்த்துக்குங்க. இந்த தக்காளி லாட்ரி சீட்டு ஒன்றுங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா அடித்தா அடித்தது தானுங்க, போனால் போனதானுங்க. கஷ்டப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று வச்சுங்க கட்டிங்க கை கொண்டு வரும்போது நூறுரூவா இரநூறுவா அப்படிங்கிற மாதிரி போகுங்க. நம்ம தோட்டத்தில் இந்த வாட்டி பார்த்திங்கன்னா அளவாக ஒரு அரணப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று வச்சுக்கிறோமுங்க. இன்றைக்கின்னு பார்த்து இந்த வாட்டின்னு பார்த்து கிட்டத்தட்ட இப்போ ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவா வரைக்கும் தக்காளி இப்போயே போகுதுங்க. இன்னும் ஃப்யூச்சரில் இன்னொரு ஒரு மாதத்துல சுத்தமாக எல்லா தக்காளியும் மற்ற காட்டிலும் அழிஞ்சு போகுங்க. நம்ம காட்டில் நல்லா விற்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தக்காளி இல்லைங்க. என்ன பண்ணுறது? போன வாட்டி பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா தக்காளி வச்சுருந்தோமுங்க. வெறும் நூறுரூவா நூற்றம்பது ரூபா இரநூறுவா வரைக்கும் தான் போச்சுங்க. கடைசி கட்டத்துலலாம் சுத்தமாகவே கேட்குறக்கே ஆள் இல்லாமல் நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போய் மார்க்கெட்டில் சும்மா கொட்டிட்டு வந்தோமுங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்துட்டிங்கன்னா ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிதுங்க. நம்மக்கிட்ட தக்காளி இல்லைங்க, காய் இல்லைங்க. என்ன பண்ணுறது?
வெண்டைக்காய் பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி சுச்சுவேஷனில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. வெண்டைக்காயின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்றுட்ருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. வெளியே நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வரைக்கும் விற்கிறாங்க. அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் அது இல்லாமல் வந்து எடுக்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த அமௌண்ட் வேணுங்க. அதுக்குன்னு இருந்தாலும் கொள்ளலாம் வச்சு விற்கக்கூடாதுங்க. ஒரு அளவுக்கு பத்தோ ரெண்டு ஒன்றோ ரெண்டோ வச்சு அதிகமாக வச்சு விற்கலாமுங்க. நம்மகிட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க, நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை கடையில் விற்றுட்ருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சந்தையிலையோ இல்லாட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கடையிலையோ போய் வாங்கி பாருங்கள். பெரிய பெரிய மாலில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறாங்கன்னா அங்கெல்லாம் வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எடை கணக்கு தானுங்க. அங்கே ஏசிக்கெல்லாம் காசு நம்ம தான் கொடுக்கணுங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம தோட்டத்தில் நான் சொன்ன மாதிரி இந்த மூணு காய் தான் எனக்கு காய்ச்சிருந்துச்சி. ஒன்று ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா எட்டு கிலோ ஒம்பது கிலோ பத்து கிலோ அப்படிங்கிற மாதிரிலாம் காய்ச்சிருந்துச்சிங்க. அரசாணி காய்ங்க. இது வெள்ளை பூசணி. இதில் ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோ கிடச்சிதுங்க. ஸோ உங்களுக்கு பில்லு கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.